அனைவருக்கும் இனிய வணக்கம். ஒரு கிராமத்தில் ஒருத்தர் வந்து எப்பயுமே தன்னை வந்து அதி புத்திசாலின்னு நினச்சிக்குவார். அப்போ அவர் என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, ஏகாம்பரம்ன்றவருக்கு வந்து ஒரு கிணற்றை வந்து வித்துட்டாரு. கிணத்தை வித்துட்ட உடனே பார்த்தாரு, ஐயோ கிணத்தை வித்துட்டுமே, அவனை எப்படியாவது ஒரு விதத்தில் வந்து ஏமாத்தணுமே நினச்சிட்டே இருந்துட்டு கிணறு யார்கிட்ட வித்தாரோ அவர்கிட்ட என்ன பண்ணார், 2 நாள் கழிச்சு போனார். இது மாதிரி வந்து கிணத்தை மட்டும்தான் நான் விற்றேன், அதில் இருக்கிற தண்ணியை வந்து நான் வந்து உனக்கு விற்கல, அதனால நீ என்ன பண்றேன்னு பார்த்தீங்கன்னா கிணத்துல இருக்கிற தண்ணியை எனக்கு எடுத்து கொடுத்துரு, இல்லைன்னா அந்த தண்ணிக்கு நீ வாடகை கொடு அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்போ வந்து அந்த ஏகாம்பரம் சொன்னாராம், நானே நீங்கள் வந்து கிணத்தை விற்ற உடனே உங்களை பார்த்து பேசணும்னு நினச்சேன். நான் கிணத்தை வந்து வாங்கினது வந்து தண்ணி இறைக்கிறதுக்காகலாம் இல்லை, அதில் தேவையில்லாத பொருள்கள் எல்லாமே போட்டு வைக்கணும், அதுக்கு மேலே முக்கியமான பொருளை போட்டு வைக்கணும் தான் கிணத்தையே வாங்கினேன். நீங்கள் எனக்கு கிணத்தை மட்டும்தான் விற்றீங்க, ஆனால் தேவையில்லாமல் உங்கள் தண்ணியையும் சேர்த்து நான் பார்த்துட்டு இருக்கேன், அதனால நீங்கள் தண்ணியை வந்து எடுத்துருங்க, இல்லைன்னா தண்ணிக்கு நீங்கள் வாடகை கொடுங்க அப்படின்ட்டு இடத்த வாங்கினவர் சொன்னாராம். அப்புறம் தான் அவர் யோசிச்சாராம், ஐயோ இத்தனை நாள் நம்மளை தான் நம்ம அதி புத்திசாலி நினச்சிட்டு இருந்தோம், நம்மளை மேய்க்கிறதுக்கும் ஒருத்தர் வந்துட்டாருன்னு சொல்லிட்டு. யாரையுமே ஏமாத்தணுன்ற நோக்கத்துல நம்ம ஏதாவது ஒரு திட்டம் போட்டோம்னா அந்த திட்டத்தை வந்து வேற மாதிரி திட்டமா வகுக்கிறதுக்கும் வந்து ஆட்கள் வந்து இருப்பாங்க. அதனால வந்து யாரையுமே ஏமாத்தணுன்ற எண்ணத்தோட நம்ம எதையுமே செய்யக்கூடாது. நன்றி.